நடிகர் Ajithkumar ஸ்பெயினில் நடைபெற்று வரும் கார் ரேஸில் பங்கேற்றிருக்கும் நிலையில் அவர் விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது. அஜித் பயணித்த கார் விபத்தில் சிக்கிய பதபதைக்க வைக்கும் காட்சிகள் வெளியாகியிருக்கும் நிலையில் அவர் எந்த காயமுமின்றி தப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கும் Ajithkumar அவர் நடிப்பில் VidaaMuyarchi திரைப்படம் வெளியாகியிருக்கும் நிலையில் அடுத்ததாக GoodBadUgly திரைப்படம் வெளியாக இருக்கிறது. தற்போது அந்த படத்தின் அப்டேட் வெளியாக இருக்கும் நிலையில் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். நடிப்பு ஒருபுறம் இருக்க கார் ரேஸிலும் நடிகர் Ajithkumar ஆர்வம் கொண்டவர். ஆரம்பத்திலிருந்தே அவர் கார் மற்றும் பைக் ரேஸில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். கடந்த மாதம் நடைபெற்ற மிச்சலின் 24H Dubai car ரேஸில் கலந்து கொண்ட Ajithkumar ரேசிங் குழு சார்பில் பங்கேற்றார். தொடர்ந்து சினிமாவிலும் கார் ரேஸிலும் நடிகர் Ajithkumar பயணிப்பார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் துபாயில் கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து தற்போது அடுத்த பந்தயத்தில் கலந்து கொண்டுள்ளது Ajithkumar ரேசிங் கிளப் அணி. ஸ்பெயின் நாட்டின் பேலன்சிய மாகாணத்தில் நடைபெற்ற கார் ரேஸில் Ajithkumar அணி கலந்து கொண்டது. இந்த போட்டியின் தகுதிச் சுற்றில் Ajithkumar கலந்து கொண்டார். கிளப் டிவிஷன் முதல் ரேஸில் 14வது இடத்தை பிடித்து அசத்தியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவருக்கு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் Ajithkumar சென்ற கார் விபத்தில் சிக்கியதை பதபதைக்க வைக்கும் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இந்த போட்டியின் போது திருப்பத்தில் திருப்ப முயன்ற காரின் பின்பக்கமாக நடிகர் அஜித்குமாரின் கார் மோதி 2-3 தடவை உருண்டது. தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மற்றும் பாதுகாப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு Ajithkumar பாதுகாப்பாக அழைத்துச் சென்றார். தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அஜித் காயம் ஏதுமின்றி உயிர் தப்பினாலும் அவரது ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்து வருகின்றனர்.